முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வாரத்தின் ஐந்தாம் நாள் இன்றாகும். இதனை முன்னிட்டு வடக்கு கிழக்கு மாகாணங்களின் சில இடங்களில் ஈகை சுடரேற்றி உயிர் நீத்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தப்பட்டது.
படுகொலை செய்யப்பட்டவர்களை நினைவு கூர்ந்து அஞ்சலி செலுத்தும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த நினைவேந்தல் நிகழ்வு சம்பூர் பிள்ளையார் கோயில் வளாகத்தில் இடம்பெற்றது. இதன்போது ஈகை சுடர் ஏற்றப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. திருகோணமலை மாவட்ட புனர்வாழ்வளிக்கப்பட்ட தமிழ் விடுதலை புலிகள் கட்சியின் ஏற்பாட்டில் இடம்பெற்ற நினைவேந்தலில் வடமாகாண சபை உறுப்பினர் அனந்தி சசிதரன் கலந்து கொண்டிருந்தார். இறுதிக்கட்ட யுத்தத்தில் உயிரிழந்தவர்களை நினைவு கூறும் நினைவேந்தல் நிகழ்வொன்று காந்தி சிலைக்கு அருகில் இன்று நடைபெற்றது. இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஜனவரி மாதம் இரண்டாம் திகதி படுகொலை செய்யப்பட்ட ஐந்து மாணவர்களை நினைவு கூறும் வகையில் ஈகை சுடர் ஏற்றப்பட்டது. ஒரு நிமிடம் மௌன அஞ்சலியும் இதன்போது செலுத்தப்பட்டது. இந்த நிகழ்வில் வடமாகாண சபை உறுப்பினர் எம் கே சிவாஜிலிங்கம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.